தொழுகையில் ஒருவருக்கு தும்மல் ஏற்பட்டால் என்ன செய்து கொள்வது என்று நாங்கள் பார்க்குகின்ற பொழுது அறிஞர் பெருமக்கள் சொல்லித் தருகின்ற செய்தி, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிக்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தொழுவிக்குகின்றவர் அல்லது தொழுகின்றவர், அது எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் சரிதான், என்ன வகையான தொழுகையாக இருந்தாலும் சரிதான், தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிக்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தும்மல் ஏற்படுமாக இருந்தால் அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லக்கூடாது. அப்படி வேண்டும் என்று அல்ஹம்துலில்லாஹ் சொல்வாராக இருந்தால் அவர் அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை மீண்டும் ஆரம்பத்திலிருந்து ஓதிக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியை சொல்லுவார்கள். உதாரணமாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் என்று சொன்னதன் பிறகு எனக்கு தும்மல் ஏற்பட்டு நான் தெரிந்து கொண்டு வேண்டும் என்று நான் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வேன் என்றால் நான் ஓதிய அந்த இரண்டு வசனங்களையும் மீண்டும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் என்று தொடராக ஓதிக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியை சொல்லுவார்கள். சூரத்துல் ஃபாத்திஹா அல்லாத ஏனைய எந்த நிகழ் கட்டத்திலும் தாராளமாக தொழுகின்ற நபர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம். அதே நேரத்தில் பதில் சொல்ல முடியுமா என்று கேட்டால் பதிலும் சொல்லலாம், அருகில் இருப்பவர் பதிலும் சொல்லலாம், தொழுது கொண்டிருப்பவரும் பதில் சொல்லலாம், அல்லது தொழாமல் இருப்பவரும் பதில் சொல்லலாம். எப்படி பதில் சொல்லலாம் என்று எங்களுக்கு அறிஞர் பெருமக்கள் சொல்லி தருகின்ற பொழுது இர்ஹமுகல்லா என்று சொல்லக்கூடாது, இர்ஹம்ஹுல்லாஹ் என்று சொல்லிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொற்செயல்களை ஆராய்ந்த அறிஞர் பெருமக்கள் எங்களை சொல்லி தந்திருக்கின்றார்கள்.